நீங்கள் எங்கிருந்தாலும் சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். நேரம், காலம், இடம் என எதைப் பற்றியும் கவலைப்படாமல், எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், திறந்த மனதுடன் இந்த வரிகளை வெறுமனே கவனியுங்கள். எதையும் எதிர்பார்க்காமல் அனைத்தையும் விட்டுவிடுவதே சரணாகதியாகும். அனைத்தையும் விட்டுவிடுதல் என்பது நான் ஆன்மாவை உணர வேண்டும் என்ற ஆசையையும் விட்டுவிடுவதை உள்ளடக்கியது. கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் சிவக்கக் காய்ச்சிய ஒரு இரும்பு குண்டை கையில் வைத்துள்ளீர்கள். தாங்க முடியாத வலியால் உங்கள் கை நடுங்குகிறது. அப்போது ஒருவர் உங்களிடம், அதை கீழே போட்டுவிடு என்று கூறுகிறார். அதற்கு நீங்கள், இதை கீழே போட்டால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்று கேட்டால் அது எப்படி இருக்கும்? அந்த வலிமிகுந்த பொருளை இன்னும் கையில் பிடித்துக் கொண்டிருப்பவரை பார்த்து, இவனுக்கு புத்தி பேதலித்து விட்டதா என்று மற்றவர்கள் நினைக்க மாட்டார்களா? சம்சாரம் என்பது தாங்க முடியாத துன்பம் நிறைந்தது. அதை விடுவதற்கு எதற்காக காரணங்களை தேட வேண்டும்? சம்சாரம் என்பது சிறிதளவேனும் ஒருவருக்கு ஏற்புடையதாக தோன்றினால் அவரால் ஆன்மாவை உணர முடியுமா? சம்சாரத்தை ஒரு கொடுமையான துன்பமாக எவர் பார்க்கவில்லையோ அவரால் ஆன்ம அனுபூதியை அடைய முடியாது. சரணாகதி என்பது நிபந்தனையற்றதாக இருந்தால் மட்டுமே வேலை செய்யும்.
எது நடந்தாலும் அல்லது நடக்காமல் போனாலும், ஏன் உங்களுக்கு ஆன்ம ஞானம் கிட்டாமல் போனாலும் அதை ஏற்றுக்கொள்ள உங்கள் மனம் பக்குவப்பட வேண்டும். இந்த ஒப்புதல் இயற்கையானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும். அது போலியானதாகவோ அல்லது வற்புறுத்தலின் பெயரிலோ இருக்கக்கூடாது. இது மிகவும் எளிமையானது. ஆனால் இதை வார்த்தைகளால் விவரிக்க முயன்றால் அது சிக்கலான கருத்துக்களுக்குள் நம்மை சிக்க வைத்துவிடும். முழுமையாக விட்டுவிடுங்கள். அப்போது ஆன்மா அங்கே தானாகவே ஒளிரும். அதுவே உண்மையான ஞானம். இந்த பாதையில் மைல் கற்கள் ஏதும் இல்லை. நீங்கள் எந்த திசையில் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? முதல் வகுப்பு ரயில் பயணியைப் போல நீங்கள் ஏன் இருக்கக்கூடாது? அவர் ரயில் காப்பாளரிடம் தன் சேர வேண்டிய இடத்தைச் சொல்லிவிட்டு கதவை பூட்டிக் கொண்டு நிம்மதியாக உறங்குகிறார். மீதமுள்ள பொறுப்பு அந்த காப்பாளருடையது. ரயில் காப்பாளர் மீது வைக்கும் நம்பிக்கையை உங்கள் குருவின் மீது நீங்கள் வைத்தால் அதுவே உங்களை சேர வேண்டிய இடத்தில் சேர்க்க போதுமானது. கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடிவிட்டு உறங்குவது மட்டுமே உங்கள் வேலை. சேர வேண்டிய இடம் வந்ததும் அந்த காப்பாளர் உங்களை எழுப்பி விடுவார்.
சரணடைவது மற்றும் அனைத்தையும் இறைவனிடம் விட்டுவிடுவது மட்டுமே மட்டுமே உங்கள் கடமை. ஒருவர் முழுமையாக சரணடைந்து விட்டால், குரு இதைச் செய்யவில்லை, அதைச் செய்யவில்லை என்று குறை கூற அங்கே இடமே இல்லை. உயர் சக்தியிடம் நாம் சரணடைந்த பிறகு சரியான நேரத்தில் சரியான செயல் மட்டுமே நடப்பதை அந்த சக்தி பார்த்து கொள்ளும். அந்த உயர் சக்திக்கு தெரியும் எப்போது, எதை, எப்படி செய்ய வேண்டும் என்று. உடலால் செய்யப்பட வேண்டிய செயல்கள் அனைத்தும் உங்கள் தலையீடு இல்லாமலே தானாகவே நடைபெறும். நடப்பது எதுவும் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக இருந்தாலும் அதை மதிப்பிடாதீர்கள், இடையில் குறுக்கிடாதீர்கள். நீங்கள் சரணடைந்து விட்டீர்கள் என்றால் இறைவனின் சித்தமே உங்கள் வாழ்வின் உன்னதமான வழிகாட்டும் சக்தி என்பதை முழுமையாக ஏற்க வேண்டும். உங்கள் சொந்த திட்டங்கள் எதுவும் அந்த உயர் சக்தியின் திட்டத்தோடு முரண்பட அனுமதிக்கக்கூடாது. பரிபூரண சரணாகதிக்குப் பிறகு எஞ்சி நிற்பது முழுமையான ஒப்புதல் மட்டுமே. சரணாகதி உண்மையாக இருந்தால் அங்கே குறைகளுக்கோ அல்லது புகார்களுக்கோ இடமே இல்லை. ஆன்மாவை உணரத் துடிப்பவர் உலக வாழ்க்கை சாதகமாக உள்ளதா அல்லது பாதகமாக உள்ளதா என்பதை பற்றி கவலைப்பட மாட்டார். நான் யார் என்ற விசாரணையால் மனம் உள்முகமாகத் திரும்பி இதயத்தில் ஒடுங்கும் போது கர்ம வினையின்படி வெளி வாழ்க்கை தானாகவே தொடரும். நீங்கள் ஆன்ம விசாரணையில் மனதைச் செலுத்தும்போது வெளி உலக வாழ்க்கை எப்படி பாதிக்குமோ என்று கவலைப்படாதீர்கள். நீங்கள் அமைதியாக ஆன்ம இருப்பில் நிலைத்திருந்தால் வெளி உலகின் குழப்பங்கள் மெல்ல மெல்ல மறைந்துவிடும். நீங்கள் ஆன்ம சாந்தியில் நிலைத்திருப்பீர்கள். அதே சமயம் உங்கள் உடலின் செயல்பாடுகளையும் கடமைகளையும் அந்த உயர் சக்தியே நிறைவேற்றும். இது அனுபவத்தால் மட்டுமே அறியக்கூடியது. விழிப்போடு கூடிய அந்த நிலையில் மனதை நிலைநிறுத்தி ஆன்ம ஆனந்தத்தில் மூழ்கும்போது மட்டுமே இது உங்களுக்கு புரியும். சரணடைந்தவன் எந்த கேள்வியையும் எழுப்ப மாட்டான்.
சரணாகதி என்பது ஒரு வியாபாரம் அல்ல. இதைச் செய்தால் அது கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது சரணாகதி ஆகாது. மன அளவில் எல்லாவற்றையும் விட்டுவிடுவது, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பது, அதுவே சரணாகதி. சிலர் கேட்பார்கள், சுவாமி, நான் இப்போது சரணடைந்து விட்டேன், எனக்கு எப்போது ஆன்ம ஞானம் கிடைக்கும் என்று. இது அபத்தமானது. சரணடைதல் நான் என்ற அகங்கார சிந்தனையை முற்றிலுமாக கைவிடுவதாகும். கேள்வி கேட்பதற்கு அங்கே நீங்களே இல்லை என்றால் பிறகு யார் சந்தேகத்தை எழுப்புவது? உண்மையான சரணாகதிக்குப் பிறகு எஞ்சி நிற்பது மௌனம் மட்டுமே. உங்கள் பாரங்கள் அனைத்தும் இறைவனிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. இனி பயமில்லை, கவலை இல்லை. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். எதை பற்றியும் யோசிக்காமல் ஆழ்ந்த அமைதியுடனும் முழு நம்பிக்கையுடனும் உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.